ஜனநாயகம் தழைக்க குடும்ப ஆட்சி நடத்தப்பட வேண்டும். தன்மானம் காக்க இலவசங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். தன்மானம் காக்க இலவசங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். டாஸ்மாக் மூடப்பட வேண்டும். இது கொள்கை. இது இந்த கொள்கை உள்ள தலைவன் தான் இந்த நாட்டில் வாழ முடியும். அப்பேற்பட்ட தலைவர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள். பெண்களுக்கு சம உரிமை. இந்த மேடையிலே பெண்களை சம உரிமையோடு இன்றைக்கு அடுத்து வாழ்த்துரை வழங்க சொல்லியிருக்கிறார். ஊழல்கள் ஒழிக்கப்பட வேண்டும். விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒருவர் இந்த நாட்டை ஆள வேண்டும். விவசாயிகளின் குடும்பத்தில் நாட்டை ஆள வேண்டும். விவசாயிகளின் தலைவராக நமது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பதற்காக அவர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். தமிழர் இந்த நாட்டை ஆள வேண்டும். விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் நாட்டை ஆள வேண்டும். எப்படிப்பட்ட கொள்கை! ஆனால் இன்னைக்கு கோட்டையில் இருக்கிறவர்கள் கொள்கை அடிப்படையில் வாழ்கிறார்களா? இல்லை. டாஸ்மாக்கை மூடுவோம் என்று சொன்னார்கள், மூடினார்களா? இல்லை.